Okay.
Okay.
Okay
okay.
Okay. இன்னைக்கு என்ன தினம்,
இன்னைக்கு
என்ன நாள்?
வெள்ளிக்கிழமை.
குடியரசு தினமா சுதந்திர தினமா?
சுதந்திரம், india சுதந்திரம் வாங்கி 79 வருஷம், 79வது வருஷம் இப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ஆயிடுச்சு.
அப்படின்றப்போ என்னதான் சுதந்திரம் வாங்கியிருந்தாலும் நிறைய கொஸ்டின்ஸ், நிறைய யோசனை, நிறைய கேள்விகள் வருது சுதந்திரத்தை பற்றி. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. சுதந்திர தினம் அப்படின்றப்போ உங்களுக்கு ஞாபகம் வர விஷயம் என்ன?
தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
ஸ்கூல் சாக்லேட், சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம், இன்னைக்கு லீவு, அது ஒன்று தான் நமக்கு பெருசாக ஞாபகம் இருக்கிறது.
எனக்கும் அதே தான். லட்டு.
லட்டா?
லட்டு, சோட்டா பீம்.
இல்லடா, ஒரு அதான் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அது எப்படின்னா, நான் பல ஸ்கூலில் படிச்சிருக்கேன். ஒரு சில ஸ்கூலில் சாக்லேட் தருவாங்க, ஒரு சில ஸ்கூலில் வந்துட்டு லட்டு தருவானுங்க. அந்த அதான் அதெல்லாம் சேர்த்து வச்சு நான் சொன்னேன் லட்டு அப்படிங்கிறத. அப்புறம் வேற என்ன, அந்த ஃப்ளாகை நம்ம மறக்கவே முடியாது. ஒரு ஃப்ளாகை வந்து நெஞ்சில் குத்துவோம்.
நெஞ்சில்
இன்னொரு சில பேர் பேட்ச் மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. அந்த இது
ஆக்சுவலா ஃப்ரீயா கொடுப்பாங்க ஃபிளாக்ஸ் ஸ்கூல்ல.
ஆ
அது பத்தாந்துட்டு கெத்து, அதுல கெத்து காட்டுறதுக்கு வந்து இந்த பேட்ச்ல
கெத்து வந்துட்டு பேட்ச் மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் ஒரு பயங்கரமான மெமரிஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா
கொடியில கூட ஆதிக்கம் காட்டுவாங்க.
அதே தான் ஸ்கூல்ல ஃபிளாக் ஹைஸ்டிங் நடக்கும். அன்னைக்கு சாக்லேட் கொடுப்பாங்க, அன்னைக்கு லீவு, பாட்டு போடும்.
ஜனங்களில் மனங்களில்
இன்னொன்று என்னன்னா, அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தாயின் மணிக்கொடி, வந்தே மாதரம் அந்த பாட்டெல்லாம் வந்து சீடி தேஞ்சிரும். அந்த பாட்டை போட்டு, அந்த பாட்டு தான், அந்த பாட்டுக்கே ஒரே ஃபங்க்ஷனில் 3 தடவை 4 தடவை டான்ஸ் ஆடுறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி மெமரிஸ்லாம் இருக்கு.
ஸோ அந்த மாதிரி இது. அதே மாதிரி தேசிய கீதம், தமிழ்தாய்
ம்
ஜெய் ஹோ
வாழ்த்து, அந்த டைம்ல அதே மாதிரி படித்த போது சொல்லிக் கொடுத்த தலைவர்கள், அதாவது காந்தி, அதுக்கப்புறம் சுபாஷ் சந்திர போஸ், அம்பேத்கர், பாரதியார்,
ம்
அந்த மாதிரி விஓசி, இந்த மாதிரி தலைவர்கள் ஞாபகம் வருவாங்க.
டிவிக்கு.
இவர் பேசுறது போலி தலைவர் பத்தி. சரி. ஸோ அப்படின்றப்போ இந்த இதை வச்சு கன்க்ளூஷன் பண்ணோம்னா இந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து என்ன ஆன்சர்னா, இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்றது செலிப்ரேஷன்.
ஏ
அடுத்த கொஸ்டின் என்னன்னா, இப்போ நம்ம அந்த சுதந்திரம் இருக்குதா? அப்போ அது அவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்காக சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவர்கள் இருக்காங்க, இவ்வளோ சுதந்திரம் அந்த போராட்டம் இருக்குது. அப்படின்றப்போ இப்போ அது சுதந்திரமா நம்ம இருக்கிறோமா?
தாய்மணிக்கொடி தாய்மணிக்கொடி சொல்லுது ஜெய்
என்ன கேட்ட வரைக்கும் சுதந்திரமா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து தனி மனித சுதந்திரத்தை பற்றி கிடையாது. ஒரு சமுதாயமாக நம்ம சுதந்திரமா இருக்கோமான்னு கேட்டால் நீதியிலையும், அதாவது வல்லமையிலையும், வல்லமை இல்லை, அந்த என்ன வலிமை இல்லை, அந்த ஃபினான்சியல் ரீதியாக வந்து ஃபினான்சியல் ரீதியாக
வலிமை.
பொருளாதாரத்துல
பொருளாதாரமாக அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைய இருக்குது. அப்படின்றப்போ நம்ம சுதந்திரமாக இருக்கோம்னு வந்து மொட்டைக்கடையாக சொல்ல முடியாது. சுதந்திரம் இல்லைன்னு தான் சொல்லணும் என்ன கேட்டால்.
மேக்ஸிமம் டவுட்டு ஆக்சுவலாக நான் இல்லைன்னு நான் ஓப்பனாக சொல்ல மாட்டேன். பல விஷயத்தில் நம்ம சுதந்திரமாக இருக்கோம், சில விஷயத்தில் நம்ம சுதந்திரமாக இருக்கோம், பல விஷயத்தில் நம்ம வந்து சுதந்திரம் இல்லாமல் தான் இருக்கோம்.
அப்போ இது என்னன்னு சொல்லுவேன்?
அது தெரியல.
டவுட்டுன்னு தான் நான் சொல்லியிருக்கேன் முன்முனி. அது ஆக்சுவலாக வந்துட்டு எப்படி சொல்கிறது, நமக்கே தெரியும். ஆக்சுவலாக நம்ம இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்கோம். தமிழ்நாட்டை பேஸ் பண்ணி நான் பேசணும் அப்படின்னா, பேசுகிறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும்போது நார்த் இந்தியாவை போய் பார்க்கும்போது, நம்ம நார்த் இந்தியா ஒரு ஒன்ஸ் நம்ம விசிட் பண்ணிட்டு வரோம் அப்படின்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு நமக்கு தோணும். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து நம்ம சில விஷயத்தில் நம்ம சுதந்திரமாக இருக்கோம்,
கம்பேரிட்டிவ்லி அவங்கள விட நம்ம சுதந்திரம் நம்ம இருக்கிறோம்.
நம்ம சுதந்திரமாக இருக்கோம். பல விஷயத்தில் நம்ம சுதந்திரம் இல்லாமல் இருக்கோம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே.
நம்ம சுதந்திரமா இருக்கிறோமா அப்படின்ற கேள்விக்கு அப்படின்றப்போ ஆக்சுவலாக கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் அப்படின்ட்டு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ரெண்டுமே டிபெண்ட் பண்ண ஒன்று தான்.
ம்.
அப்படின்றப்போ கருத்து சுதந்திரமும் பேச்சு சுதந்திரமும் கண்டிப்பாக நமக்கு இருக்கு.
ம்.
ஏன்னா அது இருக்கிறனால தான் நம்ம இப்போ உட்காந்து இந்த மாதிரி ஒரு டாபிக் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
பட் அந்த கருத்து சுதந்திரமும் பேச்சு சுதந்திரமும் எப்படி இருக்கு? ஆக்சுவலாக நான் ஒரு கருத்தை பேசணும் அப்படின்றப்போ அது பற்றின எனக்கு ஒரு நாலேஜ் வேணும், அதை பற்றி நான் யோசிக்கணும். ஆனால் இந்த நான் யோசிக்கிற விஷயம் வந்து என்ன டிபெண்ட் பண்ணி இல்லை, அது நிறைய விஷயங்களால கண்ட்ரோல் செய்யப்படுது. இப்போ மெயினாக நமக்கு வந்து நியூஸ் கொடுக்கறது, டீட்டெயில்ஸ் வந்து இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுக்கறது வந்து மீடியாஸ். அப்படின்றப்போ இந்த கருத்து சுதந்திரமும் பேச்சு சுதந்திரமும் வந்து இந்த மீடியாக்களால் கண்ட்ரோல் பண்ணப்படுது. அதோட இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தி இருக்கு. இன்னைக்கு நான் என்ன பார்க்கணும், என்ன பேசணும், என்ன யோசிக்கணும் அப்படின்றத மீடியாஸ் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த மீடியாஸ் இவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணுதுன்னா, அந்த மீடியாஸை கண்ட்ரோல் பண்றது பேக்ரவுண்ட் வந்து பார்த்தோம்னா நிறைய பார்ட்டிஸ், நிறைய அது டிபெண்ட் ஒரு ஒரு மீடியாவுக்குமே ஒரு ஒரு நியூஸ் சேனலுக்குமே ஒரு ஒரு பிரான்ச் போகுது. அவங்களுக்கு பின்னாடி யாரோ வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. அப்படின்றப்போ அவங்க என்ன நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது தான் நம்ம மைண்ட்ல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. அப்படின்றப்போ என்னால் யோசிக்கவே முடிய மாட்டேங்குது. இப்போ சோசியல் மீடியாஸ் வேறு நிறைய வந்துருச்சு. அப்படின்றப்போ அவங்களும் நிறைய வித்தியாச வித்தியாச கருத்துக்கள் சொல்றப்போ மக்களை வந்து இவங்க குழப்பத்திலேயே வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த குழப்பம் இருக்கும்போது நமக்கு கருத்து சுதந்திரமும் பேச்சு சுதந்திரமும் கொஞ்சம் ஒரு கேள்விக்குறியா இருக்குன்னு தான் நானும் ஃபீல் பண்றேன்.
ஓகே, அப்படின்றப்போ இப்போ இது ஒரு கேள்விக்குரியோ, மூணு பேருமே சொன்னது வந்து சுதந்திரம் இல்லைன்ற மாதிரியும் ஒரு கேள்விக்குறின்ற மாதிரியும் இருக்குதா இல்லையான்ற மாதிரி தான் அந்த செகண்ட் செக்மெண்ட் போச்சு. அப்படின்றப்போ யாரு தான் இந்த நாட்டுல சுதந்திரமா இருக்கிறா? இந்த சுதந்திரம் யாருக்கு இருக்கு, யாருக்கு இந்த சுதந்திரம் இல்லை? அப்படி இல்லைன்னா எல்லாத்துக்குமே இந்த சுதந்திரம் சமமா இருக்குதா?
தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த்.
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க வந்து எளிய மக்களை விட சுதந்திரமாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதிகாரமும் பணம் அதாவது செல்வாக்கு இருக்கிறவங்க வந்து கண்டிப்பான முறையில் வந்து நம்மளை விட அதிக சுதந்திரமாக இருக்காங்க.
செல்வாக்கு.
ஏன்னா அவங்களால சட்டத்தில் உள்ள ஓட்டையை யூஸ் பண்ணி எளிய மக்கள் மேலே சட்டத்தை எப்படி புகுத்தலான்றது வந்து நல்லா தெரியுது. அப்படின்றப்போ அதாவது இந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் செல்வாக்கில் இருக்கிற மக்களும் சட்டத்தை நல்லா பயன்படுத்தி எளிய மக்களை அமுக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க.
அதாவது சட்டத்துல அவங்களோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு.
அப்படி ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இது ஒரு கஷ்டப்படுறவனுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவன் சட்ட ரீதியாக ஜெயிச்சிட்டான்னு எவனாவது ஒருத்தனை சொல்ல முடியுமான்னு பார்த்தா 1 2ன்னு சொல்லலாம். மித்தபடி அமுக்கப்பட்டவங்க தான் நிறைய பேர். அப்படின்றப்போ அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் செல்வாக்கு பெற்றவங்களும் வந்து கண்டிப்பான முறையில் நம்ம ஊரில் சுதந்திரமாக இருக்காங்க, நம்மளை அமுக்கிக்கிட்டு.
என்னைய என்ன கேட்ட அப்படின்னாக்கா உண்மையுமே அதிகாரத்தை விட பணம் நிறையா வச்சுருக்காங்க பணக்காரர்கள். அதாவது காசு கொழுத்து போயிருப்பாங்க தெரியுமா, காசுலேயே பிறந்து வளர்ந்துருப்பானுங்கள்ல, அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட தான் freedom அதிகமாக இருக்குது.
மூஞ்சி
அதிகாரத்தில் இருக்கிறவங்க கூட இப்போ எப்படி சொல்கிறதுல, அதிகாரத்தில் இருக்கிற ஒரு ஆளை போயிட்டு ஒரு அதிகாரத்தில் இருக்க ஒரு ஆள் நம்மகிட்ட தப்பாக நடந்துக்கிறான்னா ஒரு எளிய மக்கள் போய் அவன்கிட்ட வந்துட்டு டேரெக்டாக கேள்வி கேட்க முடியாது. அப்படியே அவன் கேள்வி கேட்டாலும் அஜித்குமார் நிலமை தான் எல்லாத்துக்கும்.
அடக்கிடுவாங்க.
இன்னொன்று
ஃபீனிக்ஸ் அந்த தூத்துக்குடி தானடா ஃபீனிக்ஸ், அவங்க நிலமை தான்.
ம். Felix Felix Felix.
Felix, sorry Phoenix, ஃபெலிக்ஸோட நிலமை தான் எல்லாத்துக்கும். ஆனால் அதுவேவும் பணக்காரன் அவன் கேள்வியே கேட்க தேவையில்ல, அவனே பதில் சொல்லிடுவான். அது ஒரு மாதிரி
ஆக்சுவலா இந்த அதாவது ஃபெலிக்ஸ்க்கும் அதுக்கப்புறம் அந்த பையன் பேர் என்னது, அஜித்குமாருக்கும் நடந்த விஷயம், அவங்க பணக்காரனுக்கு இது நடக்குமா?
அஜித்குமார்
இவங்களுக்கு நடந்தது இவங்களுக்கு நடக்கவே நடக்காது. ஆக்சுவலா நடக்கவே நடக்காது.
அதை தான் சொல்ல வரேன். ஆக்சுவலாக
நடந்தாதான் நம்ம அதை பத்தி பேசணும். ஆக்சுவலா இவங்களுக்கு இது நடக்கும், ஆனா இவங்களுக்கு நடக்கவே நடக்காது. புரியுதா?
ஒரு வேளை நடந்தாலும் அது வந்துட்டு உண்மையான நேர்மையான போலீஸாக தான் இருப்பான். ஒரு வேளை அதே மாதிரி நடக்குதுன்னா அந்த பணக்காரனுக்கும் அதே மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்குதுன்னு ஏன் ஒன்றா அந்த போலீஸ்காரன் இருக்க மாட்டான், இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியே எங்கேயா போயிடும்.
நேர்மையான அதிகாரிகள் வந்து அவங்களுக்குள்ளயுமே அந்த ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்களுக்குமே சுதந்திரம் இல்ல,
பிரச்சனை இருக்கு இருக்கு.
நேர்மையான அதிகாரியுமே வந்து எப்படி சொல்றது, மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு ஒன்று வெளியே போயிடுறாங்க, இல்லை டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாங்கன்றப்போ.
டேய் அதான் அதிகாரினா
இவங்களே பண்ணி விட்டுறாங்க.
ஆமாம்,
எல்லா துறையிலையும்டா. அந்த அதாவது நம்ம மேக்ஸிமம் இப்போ போலீஸை நினப்பில் வச்சு தான் பேசுகிறோம். போலீஸ் மட்டும் கிடையாது, நான் சொல்கிறது எல்லா துறையிலுமே இருக்கிற நேர்மையான அதிகாரிகள். ஏன் டிஎஸ்ஓவாக இருக்கட்டும், டிஇஓவாக இருக்கட்டும், இதுலலாம் நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு
ஐஏஎஸ் ஆபீசராகவே இருக்கட்டும்,
அதான் அவங்களுக்குமே அந்த freedom வந்துட்டு ரொம்பவே சிக்கலாக தான் இருக்கு. அவங்களுக்குமே இது கேள்விக்குறியாக தான் இருக்கு.
அதாவது அதிகாரத்துல இருக்கிறவங்க, அவ்வளோ பெரிய அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்குமே சுதந்திரம் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. காரணம், அவங்க வந்து நேர்மையா இருக்கணும், அவங்க வந்து எல்லாத்துக்கும் அனுசரிச்சு போகணும் அப்படின்ற ஒரு இது.
ஐயா, அனுசரிச்சுன்னா என்ன அர்த்தம்? அது
அது என்ன அர்த்தம்னா அதுதான் அர்த்தம்.
freedom அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே யூட்டிலைசேஷனை வந்துட்டு பணம் பண்ணுது, அவ்வளோதான்.
ஆக்சுவலா யார் இங்க சுதந்திரமா இருக்கிறா, சுதந்திரம் எல்லாத்துக்கும் சமமா இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல.
ம்.
இது டெஃபினட்டா அந்த பதில் சொல்லலாம். இது நான் கொஞ்சம் சில
சுதந்திரம் சமமா இல்லைன்னு கேட்டால் அது நானே இல்லைன்னு சொல்லிடுவேன். கன்ஃபார்ம் கிடையாது.
கண்டிப்பா இல்ல. ஸோ இதுக்கு வந்து ஒரு சில விஷயம் நான் வெளிப்படையாவே சொல்றேன். அதாவது india அப்படின்றப்போ என்னதுன்னா யுனைட்டிங் டைவர்சிட்டி, அதான் மெயினான ஒரு கோர் இந்தியாவுக்கு. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை. நம்ம நிறைய பிரான்ச்சஸா இருக்கிறோம். அதாவது நிறைய பிரிவினைவாதம் இருக்கு, நிறைய பிரிவுகள் இருக்கு. அது வந்து மத ரீதியாகவும் இருக்கட்டும், இன ரீதியா இருக்கட்டும், மொழி ரீதியா இருக்கட்டும், ஜாதி ரீதியா இருக்கட்டும், பல வேறுபாடுகள் இருக்கு நம்மகிட்ட. ஸோ அவ்வளோ வேறுபாடுகள் இருந்து நம்ம ஒற்றுமையா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு கோர் தான் இந்தியாவோட அந்த வேற்றுமையில் ஒற்றுமைன்ற ஒரு இது. அப்படின்றப்போ இங்க அந்த வேற்றுமை வந்து ஒற்றுமையா இல்லை, வேற்றுமையை வச்சு இங்க பிரிவினைவாத அரசியல் தான் நடக்குது. ஸோ பிரிவினைவாத அரசியல்ன்றப்போ நம்மளை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரான்ச்சஸாக பிரிச்சு வச்சிருக்காங்க, குரூப்ஸ் ஆக்கி வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவைப்படும் போது அந்த குரூப்ஸை வச்சு ட்ரிகர் பண்ணி அவங்களுக்கான இதை எடுத்துக்கிறாங்க. இது அவங்கன்ற சொல்றது வந்து நான் அரசியல்வாதிகளையும் அந்த பிரிவினைவாதத்துல வச்சு அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறவங்களையும் நான் சொல்றேன். ஸோ நம்ம எல்லாருமே இங்க பப்பட்ஸ் தான், அதாவது ஒரு பொம்மைகளாக தான் நம்ம இங்க இருக்கிறோம். அப்படின்றப்போ இங்க வந்து நம்மளை யூஸ் பண்ணி ஈஸியா அவங்க தான் சுதந்திரமா இருக்காங்க. நம்மளை யார் யூஸ் பண்றாங்களோ அவங்க நல்லா சுதந்திரமா இருக்காங்க. நம்ம வந்து ஒரு அடிமைத்தனமா தான் இருக்கிறோம்.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இங்க இடையில 2-3 வீடியோஸ் பார்த்தேன் நான். அந்த வீடியோல போடுறோம் பாருங்க. ஆக்சுவலா எப்படின்னா இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நம்ம சுதந்திர நாட்டில தான் இருக்கிறோமா, இன்னும் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்களா, இவங்கெல்லாம் பார்க்கும்போது எப்படின்னா இன்னும் இப்படி ஒரு தலைவரை வந்து அவர் ஜாதி தலைவராக்கி அவருக்கு ஒரு தினமோ ஒரு நினைவு நாளோ வைக்கும் போது அதை வந்து ரொம்ப பைக்ல உரிமிட்டு மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு பொதுமக்களை வந்து ரொம்ப இது பண்ணிட்டு இவங்க அவ்வளவு சுதந்திரமா சுத்துறாங்க அப்படின்றப்போ போலீஸ்காரங்களோ அரசியல்வாதிகளோ இவங்க பண்றது தப்புன்னு தெளிவா தெரியுது, மீடியாவே போடுது. அப்படின்றப்போ அவங்களுக்கு அகேன்ஸ்டா ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, போலீஸ் அவங்களுக்கு பாதுகாப்பு நிக்கிறாங்க. அப்படின்றப்போ இந்த யாருக்கு சுதந்திரம் கொடுக்குது? இவ்வளவு சுதந்திரம் பேசிட்டோம், ஆனா இன்னும் இந்த நாட்டுல அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து பெண் சுதந்திரம்.
ஹோலி.
ஆக்சுவலா அது வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அது கிடைக்கவே இல்லை.
ம்.
ஆக்சுவலா அது வந்து ஒரு சில விஷயங்கள் இம்ப்ரூவ் ஆனாலும் அந்த பெண் சுதந்திரம் ஒரு ஒரு விஷயத்துலயும் மாறிட்டே இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல வந்து ஒரு பெண் வந்து இங்க சுதந்திரமா இல்லை, அது உண்மைதான். அதுவும் கண்டிப்பா மாறி ஆகணும்.
யார் அடிக்க போகுது?
பெண்களுக்கு வந்து அந்த சுதந்திரம் வரணும். அதே மாதிரி ஆண்களுக்கும் இந்த காலகட்டத்துல சுதந்திரம் நிறைய இடத்துல இல்லை, அதுவும் கிடைக்கப்பட வேண்டும்.
ஆனால் இதை சொல்கிறதுக்கு உண்மையாமே ஃபன்னாக இருக்கும், இருந்தாலும் இதுதான் நெசம்.
It's not a topic of fun, அது உண்மை.
ஆம்பளைங்கனாலே இழிச்சவங்க தான்.
அப்புறம் என்னன்னா, சுதந்திரம் இல்லை, யார் யார், அதாவது சுதந்திரத்திலேயே யாருக்கும் எதுவுமே சமமா இல்லை அப்படின்னு பேசுறோம். இதெல்லாம் நம்ம பேசுறோம். அப்படின்றப்போ நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல எதுதான் உண்மையான சுதந்திரம் நீங்க நினைக்கிறீங்க?
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் மனிதாபிமான அடிப்படையில் எடுத்தாங்கன்னா அந்த முடிவு சரியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மனிதாபிமான அடிப்படையில் எடுத்தாங்க அப்படின்னா அந்த முடிவு வந்து எளிய மக்கள் தவறு செஞ்சிருந்தாலோ இல்லை அதிகாரத்தில் இருக்கிற மக்கள் தவறு செஞ்சிருந்தாலோ நியாயத்தின்பால் பார்த்தீங்கன்னா எது சரியோ அதை வந்து சரியான முறையில் இப்போது ஒரு தீர்ப்பு கொடுக்கறதா இருந்தாலும் அதிகாரம் உள்ள மக்கள் எளிய மக்கள்னு பார்க்காம நியாயத்துக்கு புறம்பா போகாம கொடுத்தாங்கன்னா, இது வந்து என்ன சொல்றேன்னா, இது வந்து ஒரு விஷயத்துக்குன்னு இல்லை, இது வந்து எல்லா விஷயத்துக்குமே இது ஒரு சின்ன அடிப்படையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சமமான
அப்படின்றப்போ மக்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு முடிவுகள் எடுக்கிற ஒரு அரசா இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, அனைவரும் சமம் தான். யாருமே ஏற்றத்தாழ்வு, நீ வேற ஜாதி நான் வேற ஜாதின்ற ஒரு அந்த கோட்பாடே தப்பு. பிறப்பால ஒருத்தன் கீழே, பிறப்பால ஒருத்தன் மேல அப்படின்றது வந்து வேற.
என்னைக்குமே ஏத்துக்கக்கூடிய விஷயமே கிடையாது.
ஆமா.
பிறப்பால் எல்லாரும் சமம் தான்.
ம்.
கரெக்டா?
அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம்.
எஜுகேஷன் தான். இப்போ ஒன்றும் இல்லை, நான் அந்த எங்கள் பாட்டன் பூட்டன் சாதிச்சிட்டான், அது பண்ணிட்டான் இது பண்ணிட்டான்ற சொல்றதை விட எங்க தாத்தா கலெக்டர்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
நீ என்ன சாதிச்சிட்ட?
எங்க தாத்தா ஒரு ஒரு அதிகாரத்துல இருந்தவர், ஒரு போலீஸு, அவரோட ஃபேமிலி நான் சொல்றதுல ஒரு பெருமை இருக்கு.
அதான்
தனி மனித சுதந்திரம் தான் என்னை கேட்டால் உண்மையான சுதந்திரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். தனி மனிதனுக்கு ஒரு சில ரைட்ஸ் இருக்கும் தெரியுமா? அந்த ரைட்ஸை கரெக்டாக அவனுக்கு அந்த ரைட்ஸை கரெக்டாக கொடுக்கணும். அதாவது தப்பு பண்ணது போலீஸாகவே இருந்தாலும் தட்டி கேட்குற அளவுக்கு உரிமையை கொடுக்கணும் இல்லையா? அந்த ரைட்ஸ் வந்து இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆனால் என்னைய கேட்டால் அந்த மாதிரி ஒரு ரைட்ஸ், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக போலீஸை மென்ஷன் பண்ணி சொன்னேன், பல விஷயத்தில் இருக்குது, ஏகப்பட்ட விஷயத்தில் இருக்குது.
எப்படி சொல்கிறது, இப்போ ரேஷன் கடையில் போயிட்டு ஒரு 50 கிராமும் 100 கிராமும் சர்க்கரையை கம்மியாக போடுறான்னா அது கூட கேட்க தயங்கிட்டு இருக்கிற சுச்சுவேஷன் தான் நம்மகிட்ட இப்போ இருக்குது. அப்போது இது நமக்கு கேட்கக்கூட உரிமை இல்லாத சுச்சுவேஷனில் இருக்கும்போது அது எப்படி நமக்கு சுதந்திரமாக இருக்கும்? இந்த மாதிரியான ஒரு இது வரணும், இந்த மாதிரியான ஒரு ரைட்ஸ் நம்ம கையில் வரணும், இந்த மாதிரியான சுதந்திரம் வரணும். அதே தான் இவன் சொன்ன மாதிரியே தான் அந்த மாதிரியான கவர்மெண்ட்ஸ் வந்து நம்ம கையில் இருக்கணும். அதாவது என்ன கொடுக்கப்படணும், அதாவது அந்த அந்த மாதிரி ஓகே, இப்போ நம்ம கேட்குறோம் அப்படின்னா நம்மளை ஏதாவது பண்ணிட்டாலும் நமக்கு பேக்கப்புக்கு கன்ஃபார்ம் இவங்க இருப்பாங்க.
மக்களுக்கான அதிகாரம் கொடுக்கப்படணும்.
அதாவது இந்த மாதிரி இந்த கவர்னன்ஸ் நம்மளை இப்படி விடாது, இந்த கவர்மெண்ட் நம்மளை இப்படி விடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் வந்துட்டு இப்போ இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஒன்று இருக்குது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வருதுன்னா என்ன கேட்டால் அதுதான் உண்மையான சுதந்திரம் நான் நினைப்பேன். ஃபஸ்ட்டு அரசியல்.
ஆரோக்கியமான சுதந்திரம். ஆமா.
என்ன கேட்டா எது உண்மையான சுதந்திரம் அப்படின்றப்போ மனுஷனை மனுஷனா பார்க்கணும் முத. அதுதான் இங்க பிறப்பால் எல்லாரும் சமம், அது உண்மைதான். அப்படின்றப்போ மனுஷனை மனுஷனா பார்க்கணும். அப்படின்றப்போ இங்க பிரிவினைவாதமே தேவையில்லை. என்ன கேட்டா எதுக்கு அவன் வேற இவன் வேற அப்படின்றது, எல்லாரும் ஒன்னாதான் இருக்கிறோம், எல்லாரும் ஒரே இடத்துல தான் வாழ்றோம். அப்படின்றப்போ அந்த பிரிவினைவாதம் இல்லாம எல்லாரும் சமமா இருந்து எல்லாத்துக்கும் எல்லாமே சமமா கிடைக்கணும். அதாவது எல்லா மக்களுக்குமே இங்க எதுவுமே பாகுபாடு பார்த்து பிரிச்சு பார்த்து வித்தியாசப்படுத்தி கிடைக்கக்கூடாது. என்ன இருக்கிறது அது நீ சொன்ன சட்டமா இருந்தாலும் சரி, சலுகைகளா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, ஆனா சமமா கிடைக்கணும். பட் அது உடனே சமமா கிடைக்காது. ஏன்னா இது வரைக்கும் வந்த எதுவுமே சமமா இல்லைன்றப்போ அதுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறப்போ அதை மேட்ச் பண்றதுக்கு அதாவது ஒரு சார்பினருக்கு வந்து இந்த சலுகைகள் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்து தான் ஆகணும், ஒரு சார்பினருக்கு அந்த சலுகைகளை கொஞ்சம் கம்மி பண்ணி தான் ஆகணும்.
கிடைக்கும்.
ஏன்னா அப்போ இருந்து அது ஈக்குவலா வந்துருந்துச்சுன்னா இப்போ எல்லாத்துக்குமே ஈக்குவலா இருக்கும். ஸோ அந்த ஈக்குவலை மேட்ச் பண்றதுக்கு இப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சம் சலுகைகள் கொண்டு வந்தாதான் எல்லாருமே ஒரு சமமான நிலைக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அதை சமமா ஃபாலோ பண்ணிட்டு போய்க்கிட முடியும்.
ஆனா அது வரவிட மாட்டாங்க.
இங்க வந்து பங்கீடு பிரச்சனை இல்லை, அவன் வளர்றதுதான் பிரச்சனையாவே இருக்கு.
பிரச்சனை.
புரியுதா?
அவன் அதிகார தோணியில வந்து நம்மளை கேட்டக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் வந்து எல்லா அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கும் இருக்கு.
இருக்குது
நீங்கள் நீங்களாக இருக்கிற வரைக்கும், நான் நாயாக தான் இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குற வரைக்கும் இங்கே எதுவுமே மாறாது.
அப்படின்றப்போ அந்த சமம், அதான் சொன்னேன்ல, எல்லாத்துக்குமே எல்லாமே சமமா கிடைக்கிறதுக்கு இப்போ இருந்தே நம்ம வந்து எல்லாமே செட் பண்ணணும்.
ஓகே.
Okay.
எல்லாரும் சமமா இருக்கிறது தான் என்ன கேட்டா சுதந்திரம். ஓகே, அப்படின்றப்போ இந்த சுதந்திரம் நம்ம ஒன்னொருத்தரும் ஒரு ஒரு கருத்து பேசியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சுதந்திரம் அடையணும்னா நம்ம என்ன நம்ம சைட்ல இருந்து மாத்தணும், இந்த சமுதாயத்துல என்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தாய் மணிக்கொடி தாய் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
First of all education வந்து இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பசங்க எப்படின்னா பேரண்ட்ஸ் சொல்லித்தரது, அவங்களோட அட்மாஸ்பியர் என்ன அவனுக்கு புகுத்துதோ அதுதான் அவனோட ஃபியூச்சராக இருக்க போகுது.
ம்.
இப்போ அவனை சுற்றி இருக்கிறவங்க ஒரே சமூகத்து உள்ள மக்கள், அவங்க வந்து அந்த சமூகத்தை தூக்கி பிடிக்கிறாங்க அப்படின்னா இந்த பையன் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கே இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவான். ஒரு சின்ன பையனுக்கு என்ன சொல்லி கொடுக்கணுன்ற ஒரு அவேர்னஸ் வந்து பெற்றோர்களுக்கு இருக்கணும்.
ம்.
18 வயசுக்கு உள்ள வரைக்கும் அந்த பையனுக்கான தனி மனித முடிவு அவனால் எடுக்க முடியாதுன்றதை எல்லா பேரண்ட்ஸும் புரிஞ்சுக்கணும். 18 வயசுக்குள்ளே இருக்கிற பையன் வரைக்கும் மானிட்டர் பண்ணணும். பேரண்ட்ஸ் கண்டிப்பான முறையில் மானிட்டர் பண்ணி அவன் என்ன பண்ணுறான் ஏதுன்றதை ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். 18 வயசுக்கு அப்புறம் தான் அவன் வந்து ஒரு ஒரு அடல்ட்டுனே வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து சொல்லுது. அப்படின்றப்போ அந்த 18 வயசுக்கு உள்ளே இருக்கிற பையனுக்கு என்ன நம்ம புகுத்துறோன்றதை வந்து பேரண்ட் வந்து அவேராக இருக்கணும்.
என்ன கொடுக்குறோம்?
அப்படின்றப்போ நம்ம அந்த அந்த வீட்டிலேருந்தே இதை நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த பசங்களுக்கு என்ன புகுத்துறோன்றதுல வந்து அவேர்னஸாக இருந்தோம்னா இது வந்து ஓரளவுக்கு மாறும். இப்போ மாறலனாலும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அவங்க ஒரு ஆளுமைக்கு வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, அவன் சொன்ன மாதிரி எஜுகேஷன் கரெக்டாக எஜுகேஷன் பண்ணணும், எஜுகேட் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸை. அதாவது ஸ்கூலில் அதுக்கப்புறம் வீட்டில் தான் பசங்க வந்து ஜாஸ்தி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்படின்றப்போ அங்கே தான் அவங்களோட society யும், அதாவது society யில் எப்படி இருக்கிறோன்ற அந்த ஒரு டெவலப்மெண்ட்டே அவங்களுக்கு ஸ்கூலில் தான் மெயினாக நடக்குது. அப்படின்றப்போ ஸ்கூலில் வந்து அந்த பிரிவினைவாதம் இல்லாத ஒரு சூழலை அவங்களுக்கு கொடுக்கணும். எல்லாரும் சமமாக இருக்கிறாங்கன்ற ஒரு இதை டிபெண்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த ஒரு மென்டாலிட்டியை கொண்டு வரணும். அப்படின்றப்ப அவங்களே கேள்வி, இப்போ உங்க வீட்டில் வந்து அந்த பிரிவினைவாதம் நடந்தாலுமே ஸ்கூல்ல வந்து சப்போஸ் இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லி வளர்த்தாங்கன்னா வீட்டில் அவங்க இப்படி பண்றாங்க அப்படின்றப்போ இவங்களே கேள்வி கேட்பாங்க, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க, இது தப்புன்னு எங்க டீச்சர் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, நிறைய ஸ்கூல்ஸ்லயுமே இந்த பிரிவினைவாதம் நடக்குது. அங்கேயுமே அந்த பார்ஷியாலிட்டி பார்த்து இது பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குது. ஸோ அதெல்லாம் மாற்றணும். கல்வி வந்து ப்ராப்பராக இருக்கணும். நம்ம ஸ்கூல் புக்ஸில் மட்டும் தீண்டாமை ஒரு பாவச் செயல் அப்படின்ட்டு ஃப்ரண்ட் பேஜில் போட்டால் மட்டும் பத்தாது, அதை ப்ராப்பராக சொல்லணும் என்னென்னன்ட்டு. அந்த குழந்தைங்களுக்கு அது புரியணும். இங்கே யாருமே வேற கிடையாது, எல்லாருமே சமம் அப்படின்ட்டு அவங்களுக்கு புரியணும். அதுக்கான இது ஃபர்ஸ்ட் எஜுகேஷன்
ஆக்சுவலாக நான் சொல்கிறதும் அதே தான், எஜுகேஷன். ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு இந்த இவன் சொன்ன மாதிரி தான், குழந்தைகள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே தான் எல்கேஜிலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்துட்டு வீட்லேயும் ஸ்கூல்லேயும் தான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னைய கேட்டால் வீட்டை விட அதிகமாக ஸ்கூலில் தான் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஏன் இதுக்கும் எஜுகேஷனுக்கும் என்ன அப்படிங்கிற ஒரு கனெக்ஷன் சொல்கிறேன். இதில் நம்ம என்ன கற்றுக்கிறோமோ அதுதான் ஃபவுண்டேஷன், அதுதான் நமக்கு லைஃப் லாங் யூஸ் ஆகும்.
ஃபவுண்டேஷன்.
அதனால் ஒரு எல்லா விஷயமும் சின்ன சின்ன நுணுக்கமான ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே தான் கடைசி காலத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் நம்ம அதுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, படிப்பை தாண்டி நமக்கு வந்துட்டு ஒழுக்கம், அதுவும் செல்ஃப் டிசிப்ளின், தனி மனித ஒழுக்கம் ரொம்ப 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 முக்கியம். அது இருந்தாலே போதும்.
ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நமக்கு வந்து கிடச்சிரும். இன்னொன்று, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நமக்கு வந்துடும், இயல்பாகவே வந்துடும். ஹியூமனிட்டி நான் மெயினாக சொல்லணும். இது மூலிமா அந்த ஒழுக்கம் இருக்குதுனாலே நமக்கு எல்லாமே வந்துடும். இன்னொருத்தனை பார்த்தா அவனையும் நம்ம ஒழுங்குபடுத்தணும்னு தோணும், அவனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு தோணும், இதெல்லாமே வந்துடும். ஹியூமனிட்டி வந்துருச்சுனாலே நமக்குள்ள ஜாதி இருக்காது. ஸ்கூலில் ஒரு டீச்சர் வந்து, அதாவது ஒரு பிடி வாத்தியாரோ இல்லை ஒரு சப்ஜெக்ட் டீச்சரோ நம்மளை அடிக்கலை, நம்ம அவங்கள பார்த்து பயப்படலைன்னா நம்ம இந்த நிலைமைக்கு வந்து நின்று நம்ம இப்படி பேசிகிட்டு இருக்க மாட்டோம். உண்மைதாங்க, ஆக்சுவலாக அதான் உண்மை. அவங்க அப்படி இல்லைனாக்கா நம்ம இப்படி இருந்திருக்க மாட்டோம். நம்ம அப்பா அம்மாட்ட அடி வாங்கினதை விட நம்ம டீச்சர்ஸ் அடி வாங்கியிருப்போம். அப்படி அடி வாங்கினதுனால மட்டும்தான் நம்ம இப்படி இருக்கோம். அதனால நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, பேரண்ட்ஸ் வந்துட்டு டீச்சர்ஸை அடித்து வளர்க்க சொல்லுங்கள். அடித்து வளர்க்கலைன்னா உங்கள் பையன் கடைசியில் இந்த நிலைமைக்கு தான் வருவான். இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கிற வரைக்கும் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால ஃபவுண்டேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் இருக்குது.
நம்மளோட சுதந்திரம்ன்றது வந்து நம்மளுக்கு 5 வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன். அதாவது அந்த பட்டனை தான் நம்மளோட சுதந்திரம். அடுத்த 5 வருஷத்துக்கு நம்ம எப்படி இருக்க போறோன்ற அந்த ஒரு இது அடங்கியிருக்கு. அப்படின்றப்போ அந்த டெசிஷன் வந்து யோசிச்சு எடுங்க. உங்க பகுத்தறிவை வளர்த்துக்கோங்க, ப்ராப்பரா சிந்திங்க. உங்களை மட்டும் பத்தி யோசிக்காதீங்க, சுத்தி இருக்கிற சமூகத்தை பத்தியும் யோசிச்சு அந்த பட்டனை அழுத்துங்க.
நீ சுதந்திரத்துக்கு போராடுறியா? யார் சுதந்திரத்துக்கு?
இப்ப முன்ன மாதிரி இல்ல, எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு, இங்கேயும் மாறும்.
என்ன மாறிடுச்சு செங்கண்ண?